இந்த கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களுக்கு நீ என்ன கண்டுபிடிக்கணும்? திட்ட விலக்கம் காண்க. முதல்ல நம்ம அட்டவணை ரெடி பண்ணணும். நான் சொல்லியிருக்கேன் எப்போதுமே, நீ இந்த ஊக சராசரி முறையை பயன்படுத்தும் பொழுது என்ன வரிசையில எழுதணும்? எண்களை ஏறு வரிசையில எழுதணும். ஏறு வரிசைன்னா என்னது? சிறிய எண் தொடங்கி பெரிய எண் வர மாதிரி எழுதணும். ஃபர்ஸ்ட் இதுல எதுடா கண்ணு சிறிய எண்? முதல்ல எக்ஸ் எழுது. எக்ஸ் ரைட்டா? 50. அடுத்தது 52. அடுத்தது அடுத்தது வேகமா 50. ஆ ஆ ஆஹா, கீழே வரைக்கும் வந்துருச்சா? சரி, இப்போ எக்ஸ் ரைட்டா? அடுத்தது கவனி, டி. அடுத்தது என்ன வேணும்? டி. இந்த டிக்கு நீ என்ன முத எடுக்கணும்னா ஊக சராசரி, அஷ்யூம்டு மீன் எடுக்கணும். இப்ப நல்லா கவனி, அஷ்யூம்டு மீன் என்னது? நடுவுல வரக்கூடியது, மிடில் வேல்யூ. இப்ப நல்லா இப்படி வச்சுக்கிட்டே வா. இவர் இப்ப மறைச்சிட்டானா? அடுத்தது இது ரெண்டு வச்சாச்சா? அடுத்து இது ரெண்டு வச்சாச்சா? அப்ப எது மீதி இருக்குது? 55. அப்ப நம்ம என்ன எழுதிக்கலாம்னா D equal to X minus A. ஏங்க நீ ஏன்னு எழுதுற? ஊக சராசரி. அப்ப ஏ ஈக்குவல் டு என்னடா கண்ணு? போட்டு. சரியா? X minus A. X minus ஏன்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல 55. இப்ப இந்த இடத்துல என்னது? 50 கழித்தல் 5.
கழித்தல் 50.
அப்ப எவ்வளோடா கண்ணு வருது? மைனஸ் 5. 52 மைனஸ் 55 எவ்வளோடா கண்ணு?
மைனஸ் 3.
மைனஸ் 3. 53 மைனஸ் 55.
மைனஸ் 2.
தப்பு இல்லாம சொல்லி பார்த்து போடு. மைனஸ். அடுத்தது 55 மைனஸ் 55.
0.
58 மைனஸ் 55.
3ங்க மிஸ்.
3 கண்ணு. ரைட்டா? ஏன்னா இது பெரிய எண் ஆயிடுச்சு. சரியா? அடுத்து இவ்வளவு நேரம் என்னது? இது பெரிய எண்ணா இருந்துச்சு, அதனால. அடுத்தது 62 மைனஸ் 55.
7.
7. 63 மைனஸ் 55 8. இதுல ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்துச்சாடா கண்ணு? இல்ல. இப்ப டி நீ வேணும்னா உடனே இங்க சிக்மா டி போடுறதுனாலும் போடு. இல்ல மிஸ் டி ஸ்கொயர் கண்டுபிடிச்சிட்டே போடலாம் அப்படின்னா டி உனக்கு எது மாதிரி செய்ய பிடிக்கும்னு பாருடா கண்ணு. உன்னுடைய மனநிலைக்கு உனக்கு எந்த வேகம் வருதோ அதுக்கேற்ற மாதிரி செய்யணும். இப்ப டி ஸ்கொயர். அடுத்தது என்னடா கண்ணு? D square. இப்ப என்னது? மைனஸ் 5 ஸ்கொயர், மைனஸோட சேர்த்து. அதனால கண்டிப்பா இங்க வரக்கூடிய எண்கள்ல என்ன எண்களா தான் வரும்? மிகை எண்களா தான் வரும். மைனஸ் வந்தாலும் இது வர்க்கப்படுத்துறதுனால கண்டிப்பா இங்க வரக்கூடிய எண்கள்ல என்ன எண்களா தான் வரும்? பாசிட்டிவ் நம்பர்ஸ் தான். அப்ப இது என்னது? 25. இது எவ்வளவு?
9.
9. உனக்கு கூட்டல் அப்படி வேணும்னா 0 9ன்னு போட்டுக்கோ, இல்லாட்டி 9ன்னு போட்டுக்கோ. அடுத்தது என்னது?
4.
4. அடுத்தது என்னது?
0.
அடுத்தது
9.
அடுத்தது 7 7 49. அடுத்தது 8 8.
64.
இது எழுதும் போது கொஞ்சம் நல்லா நேரா எழுதிக்கோ. சரியாடா கண்ணு? இப்ப கூட்டணும் நம்ம. சரியா? இப்ப சிக்மா டிய முத கூட்டுறியா இல்ல சிக்மா டி ஸ்கொயர்ட கூட்டுறியா? அதுவும் அப்படிதான், உன்னுடைய பிரியம் தான். இப்ப நான் இங்க வரேன். சிக்மா டி இப்ப இது கூட்டும் போது ஒரே மாதிரி எண்கள் வந்தா முதல் அதை கேன்சல் பண்ணிட்டு கூட்டும். இதை கூட்டிட்டு அப்புறம் இங்க கழிக்கணும்ன்றது இல்லை. அப்படி கூட்டி கழிக்கிறதுனால கழி, எனக்கு ஒண்ணும் இல்லை. இப்ப இதுவும் இதுவும் என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். கரெக்டா கரெக்ட் இல்லையா கண்ணு? இங்க பாருடா கண்ணு, -5 -2 எவ்வளோடா கண்ணு?
-7.
இங்க என்ன கண்ணு இருக்குது?
+7.
அப்ப ஈஸியா இருக்குமா? அதை விட்டுட்டு -5 -3 -8 -10 அப்படி தேவையில்லையில. அதனால அந்த முறையில கூட்ட வேண்டிய கணக்குகளுக்கு அப்படி கூட்டி. இப்ப இதுல இந்த கணக்குல இது ஈஸியா இருக்கு. அப்ப மீதி என்னடா கண்ணு இருக்குது நமக்கு?
8.
என்ன இருக்குது? அப்ப எதை கேன்சல் பண்ணிடணும்?
8.
இதுல இது எதையும் கேன்சல் பண்ணிடணும். எது மட்டும் மீதி இருக்குது? நான் என்ன சொன்னேன்? வேணும்னா இங்க என்ன போட்டுக்கணும்னு சொன்னேன்?
By n.
N by n. எத்தனை உறுப்புகள் இருக்குதுன்னு எண்ணணும் நீ. எத்தனை உறுப்புகள் இருக்குது?
7.
அப்ப இது என்னது?
7.
இதை வகுக்க முடியல, அதனால அதை அப்படியே வச்சுக்கணும். அதே மாதிரி இங்க இதை கூட்டணும். கூட்டி இங்க பாரு, நல்லா கவனி. இதுலயும் அப்படிதான் கூட்டும் போது கொஞ்சம் வேகமா கூட்டணும். என்ன கூட்டிக்கலாம் நம்ம இங்க? இதுலயும் அப்படிதான் கூட்டும் போது பாரு, இது 3 வருதா?
ஆமாம்.
ஒன்பதாம் வாய்ப்பாடு தெரியறவங்களா இருந்தா முதல் நீ என்ன பண்ணிக்கோ, ஓர் ஒன்பது ஒன்பது, ரெண்டு ஒன்பது, மூ ஒன்பது, மூ ஒன்பது எவ்வளவு?
27.
27. அப்படியே போட்டு நீ கூட்டலாம். இப்ப 27 5 32.
32. 2.
ரைட்டா? அடுத்தது
36.
36.
6.
அடுத்தது 40க்கு மீதி 6.
40. 0. 4.
6 நாளும்
10. 16.
கரெக்டாடா கண்ணு? இது என்னம்மா?
Sigma D square.
Sigma D square. இந்த ஆடிங் வந்து நிறைய மெத்தட் மிஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். அடிஷன் கூட்டல் வந்து நிறைய முறை சொல்லி கொடுத்துருக்கேன். உனக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி கூட்டிக்கோ. இப்போ இதுலயே என்னடா கண்ணு வேணும்?
By n.
By n. எவ்வளவுடா கண்ணு?
7 miss. 7.
இது புரிஞ்சுதா? புரியுதா புரியலையா? இப்போ நம்ம இங்க இதை என்ன பண்ணிக்கலாம்? ஒருவேளை இதுக்கு அடி போறதா இருந்தா இங்க பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ இதுவும் டெசிமலா அங்க போய் நம்ம பண்ணிக்கலாம். ரைட்டா? இப்போ என்ன பண்ணலாம்? திட்ட விலக்கம் இல்லையா? திட்ட விலக்கம் ஈக்குவல் டு ரூட் ஆஃப். இதுவும் அப்படிதான் ஃபார்முலா எழுதுறதுக்கு ரொம்ப பயப்படுவேன். அதுக்காக தான் நான் இங்கேயே இதை எழுத வச்சேன். இங்கே இருந்து போ. இப்ப இங்கே இருந்து கை டக்குன்னு இங்கே தானே வரும். எதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம்?
Sigma D square by n.
D square by n. First அதை எழுதிக்கப்பா. Sigma d square by n minus இங்க என்னடி கண்டுபிடிச்ச?
Sigma D by n.
D by n. Sigma d by n the whole square. ரொம்ப முக்கியம். Sigma d square by n என்னப்பா? 160 பை மைனஸ் இது எவ்வளோடா கண்ணு? 8 by 7 the whole square. அதுதான் ரொம்ப முக்கியம். சரியா கண்ணு? அடுத்தது ரூட் ஆஃப், நல்ல கவனி, இங்க ஹோல் ஸ்கொயர் இருக்கிறதுனால 160 பை 7 அப்படியே போடுறேன். மைனஸ் 8 ஸ்கொயர் பை 7 ஸ்கொயர். 8 ஸ்கொயர் எவ்வளவு? 8 8 64.
64.
7 7 எவ்வளவு?
கரெக்டா? கரெக்ட் இல்லையா? அப்ப இந்த ஏழையும் நீ என்னவா கண்டிப்பா மாத்தி ஆகணும்?
49.
49ஆ மாத்தணும். அப்ப இதை எதால பெருக்கணும்? நீ ஏழால பெருக்கணும். சொல்றியா? இப்ப இங்க என்னது? மைனஸ். முத இருக்கிறத எழுதிரு, ஏன்னா பெருக்கிறத அப்புறம் செஞ்சுக்கலாம். முத இருக்கிறத எழுதிக்கலாம். அதே மாதிரி இங்கே என்னது? 7 7 49. இப்ப இதை பெருக்கி சொல்லு பார்க்கலாம் எவ்வளவுன்னு. எவ்வளவு? 6 7 42, மிச்சம் 4, ஓர் 7 7, 7 நாலும். கரெக்டாடா கண்ணு? இப்ப இது மீசிமாவா?
ஆமாங்க மிஸ்.
எல்சிஎம் எடுத்தாச்சா? அப்ப இங்க என்ன பண்ணிக்கலாம் நம்ம? ஈக்குவல் டு ரூட் ஆஃப் இங்க என்னது? 49. 1120ல 64 போச்சுன்னா எவ்வளோடா கண்ணு? கழிச்சு சொல்லு. 1056. இப்ப இதுல பாரு, பகுதிக்கு தனியா இது வர்க்க மூலமும் தொகுதிக்கு தனியாவும் எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாமா எடுக்கக்கூடாதா? அப்ப பகுதியோடது என்னது?
7.
7. தொகுதியோடது என்னது? இதை கண்டுபிடிக்கணுமா? வர்க்க மூலம் கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிக்க முடியாதா? நல்லா கவனி. 1056. சரியாடா கண்ணு? இப்ப இதுல நீ முதல் நல்லா கண்டுபிடிக்கணும். என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத நீ பாரு. இப்ப ஃபர்ஸ்ட் என்ன எடுக்கணும்? கடைசியில இருந்து என்னவா எடுக்கணும்? ரெண்டு ரெண்டா எடுக்கணும். மும்மு 9, மிச்சம் எத்தனை எண்களடா கண்ணு இறக்கணும்? 2 எண்களை இறக்கணும். 56. இதை எதால பெருக்கணும்? ரெண்டால பெருக்கணும். என்னது? 6. ரைட்டா ரைட் இல்லையா? மறுபடியும் இங்க போட்டு பாரு. நீ இங்க பெருக்கும் பொழுது என்ன நம்பர் எடுக்கிறதுன்றதுக்கு பயப்படுற நீ. இங்க என்ன நம்பர் போட்டா இந்த எண் வரும் பாரு. இப்ப முதல் எண் பெருசா இருந்திருந்தா அந்த எண்ணை பார்த்திருப்பேன். இப்போ 1ன்றது வராது, அதனால 15 பாக்குறேன். ஓர் 6 6, 2 6 12, மூவாறு 18. அப்ப என்ன எடுத்தா பரவாயில்ல? சும்மா இதை ரஃபா எடுத்து பாரு, ரெண்டை எடுத்து பாரு.
ரெண்டுங்க மிஸ்.
புரியுதா புரியலையா? அப்ப என்ன பண்ணலாம்? இதை பெருக்கிறதுல இது வந்து என்னன்னா எந்த நம்பரை சூஸ் பண்றதுன்றதுக்காக பெருக்கி பார்த்தேன். 2 6 12ன்னு இதுக்குள்ள வருது, 3 போடும்போது பெருசா போகுது, அப்ப நான் 2 சூஸ் பண்ணிக்கிறேன் அப்படி இப்ப சூஸ் பண்ணிக்கிட்டேன். நம்பரை தேர்ந்தெடுத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். இப்ப பெருக்கு 2 2 2 6 12, 6ல 4 போச்சுன்னா 2, 5ல 2 போச்சுன்னா கரெக்டா?
4. 12.
கரெக்ட் இல்லையாடா கண்ணு? இப்ப நல்லா கவனி, இதை எதால பெருக்கணும்?
ரெண்டால பெருக்கு.
6. இந்த இதை மட்டும் தான் பெருக்கணும், இதை பெருக்க கூடாது. 2 2 என்னடா கண்ணு?
4.
இப்ப நமக்கு நம்பர் இல்ல. என்ன இல்ல? நம்பர் இல்ல. அப்ப இங்க என்ன பண்ணிக்கணும்? நீ புள்ளி வச்சு என்ன பண்ணணும்? நீ எத்தனை ஜீரோ சேர்க்கணும்? 2 ஜீரோ சேர்க்கணும். எத்தனை ஜீரோ சேர்க்கணும்? 2 ஜீரோ சேர்க்கணும். சரியாடா கண்ணு? இப்ப அதே மாதிரி தான். இப்ப இங்க என்ன நம்பர் போட்டா வருதுன்னு பாரு.
நாலாறு 24, ஐயாறு 30. புரியுதா? அப்போ ஒன்னா 4 எடுக்கலாம், இல்லாட்டி என்ன எடுக்கலாம்? 5 எடுக்கலாம். ரைட்டா? முதல் 4 எடுத்து பாக்குறேன் நான். அப்ப இங்க என்ன போடணும்? 4. என்ன போடலாம் அப்ப இங்க? நன்னாங்கு 16, மிச்சம் 1. நன்னாங்கு 16, 16 1 17, மீதி 1. நாலாறு 24, 24 1 25. ரொம்ப கம்மியா வருதா? கரெக்டா இருக்குதா? ரிமைண்டர் பார்க்கலாமா?
Yes miss.
கழிச்சு பார்த்தா தெரிஞ்சிடும். இப்ப இங்க இருக்கக்கூடிய எண் வந்து இதை விட சின்னதா இருந்துச்சுன்னா ஒன்றும் நமக்கு பிரச்சனை கிடையாது. ரைட்டா? இப்ப கழிச்சு பாரு.
10ல் 6 போச்சு 4, 9,
ஒன்பதுல ஏழு போச்சுன்னா, ஒன்பதுல ஏழு போச்சுன்னா எவ்வளவு?
2,
ரைட்டா? இங்க 9 ஆயிடும், இங்க 10 ஆயிடும். இங்க என்ன இருக்குது? 1.
11,
அப்ப இங்க இருந்தா என்ன ஆகும்? எவ்வளவு வரும்?
6.
6. ரைட்டா? 624 கம்மியா தான் வருது. அப்ப கரெக்ட்னு அர்த்தம். புரிஞ்சுதா புரியலையா? 32.4. வேணும்னா இன்னொரு டிஜிட்டும் மறுபடியும் நீ கண்டுபிடிக்கிறதுனா கண்டுபிடிக்கலாம். இதை எதால பெருக்கி போட்டிருக்கணும்? நீ ரெண்டால பெருக்கி போடணும். ரைட்டா ரைட்லையா? இப்ப 64, 4 2 என்னடா? 8. ரைட்டா? போட்டுட்டு மறுபடியும் என்ன சேர்க்கணும்? 2 ஜீரோ சேர்த்து இப்படி போட்டுக்கிட்டே போகணும்டா. இதுக்கு இன்னும் இப்ப அப்ப இதுக்கு ஆன்சர் என்ன வருது? 32.4 பை என்னது? 7. சரியாடா கண்ணு? 32.4 பை 7ன்னா என்ன வகுக்கணுமா? வகுக்கணுமா வகுக்க வேணாமா? சொல்லு பார்க்கலாம், வகுத்து சொல்லு. 32.4 வகுத்தல் 7.
4.6.
நாலேழு 28. மிச்சம் 4.4, 4 புள்ளி.
4 மிஸ்.
அடுத்தது
6.
ஆறு ஏழு 42. அப்ப என்ன வருது ஆன்சரு?
4.6.
4.6. வேணும்னா இன்னும் ஒரு டிஜிட் வேணும்னாலும் கண்டுபிடிச்சிக்கலாம். புரியுதாடா கண்ணு? 4.6. எளிமையா இருக்குதாடா கண்ணு? ஈஸியா இருக்குதாடா? Very good.